மேச ராசியின் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அன்பானவங்க, அப்படி முன்கோபம் சாஸ்தி உள்ளவங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு நிறைய விஷயம் தடுங்கலாக இருந்திருக்கலாம். இது வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயத்துக்காண்டி போராடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வரம் தேடிக்கிட்டு இருந்தாலும் சரி, வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறதா இருந்தாலும் சரி, துர்க்கைக்கு வந்து ராகுகால டைமிங்கில் போய் ஒரு பூஜையை போடுங்க. என்ன பூஜை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கைக்கு வந்து நீங்கள் அங்கே வந்து பூசுகிற இடத்துல குங்குமம் ஒரு பாக்கெட் போட்டுருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரளிப்பூ வந்து அம்பாளுக்கு சாத்திருங்க. அதுக்கடுத்து ஒரு நெய் விளக்கு போட்டுருங்க. இது மூணு விஷயத்தையும் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மேச ராசி நபர்களுக்கு இப்போ அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்ன ஸ்டெப்பு நீங்கள் எடுத்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் மேசத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இது வரைக்கும் நடந்திருந்தாலும் இம்மல பிரச்சனை நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த துர்க்கை உங்களுக்கு நல்ல வழி வகுத்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு வரத்தை தேடி போனாலும் அந்த வரம் உங்களை தேடி வர அளவுக்கு அந்த அம்பிகை வந்து கருணை வந்து செய்வாங்க. ஏன்னா சக்தி வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும் இந்த மேச ராசி உள்ளவங்களுக்கு வந்து இப்போ எத்தனையோ போராட்டத்தை வந்து நீ வந்து கையாண்டிருக்காங்க. இம்மலும் அவங்களுக்கு வந்து போராட்டம் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு கருணையை வந்து இந்த அம்பிகை கொடுப்பாங்க. இந்த பரிகாரம் வந்து ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். நீங்கள் வீட்டில் யாரும் போகலாட்டாலும் பெரியவங்களை யாருனாலும் போய் செய்ய சொல்லலாம். உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும்.